ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டி, இறுதி ஒரு நாள் போட்டி. இந்த போட்டியை ஜெயிச்சாலே போதும், தொடரை வென்று விட முடியும். இந்த போட்டியில யாரெல்லாம் இந்தியன் அணியில விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனான நோட்டிபிகேஷன் வந்துடும். இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கும் எப்போதைக்குமே வந்து ஓப்பனராக வந்து ஷிகர் தவானும் ரோஹித் சர்மாவும் தான் இறங்க போறாங்க. ஃபர்ஸ்ட் டவுனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும் விராட் கோலி. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல வந்து KL ராகுல் இறங்குவார். அதுக்கு அடுத்த இடத்துல வந்து சுரேஷ் ரெய்னா விளையாடுவார். அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம தலை மகேந்திர சிங் தோனி விளையாடுவாரு. அதுக்கு அடுத்த இடத்துல ஹார்திக் பாண்டியா விளையாடுவாரு. இதுக்கு அடுத்ததா ரிஸ்க் ஸ்பின்னர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு ஷகால் அண்ட் குல்தீப் யாதவ், இந்த ரெண்டு பேரும் இறங்க போறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் அன்னைக்கு திரும்ப டவுட்டுன்றதுனால இந்த போட்டியிலும் கவுல் விளையாடுவாரு. அதை தொடர்ந்து வந்து உமேஷ் யாதவ் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. எனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மேட்ச் T20ல வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் KL ராகுல் சரியான வந்து ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியல. ஏன்னா முதல் போட்டியில அவருக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கல. ரெண்டாவது போட்டியில வந்து சீக்கிரமா விக்கெட் ஆயிட்டு போயிட்டாரு. பட் இந்த போட்டியில அவரோட ஆட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தினேஷ் கார்த்திகை உள்ள எத்தனை வராமே இருக்காங்க. அவரையாவது வந்து உள்ள எத்தனை வந்தாலும் ஒரு அளவுக்கு மிடில் ஆர்டர்ஸை பலப்படுத்த முடியும். ஆனா இதெல்லாம் அமையத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. மேக்சிமம் ப்ராபபிள் டீம் 11 இதுவாக தான் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் நீங்க நினைச்சா அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.